அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ வைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். என்ன மோகன் ராஜானா?
யாரா கேட்டவனா?
எங்களுக்கு தான்
யாரா
அந்த வேலை செய்யணும் எல்லாம் இதுமா போயிட்டு போயிட்டு அன்னைக்குன்னா எட்நூத்தம்பது ரூபா கொடுத்து கணேஷ் தம்பி வாங்கிட்டு வந்தாரு. இரநூத்தம்பது ரூபான்னு ஃபர்ஸ்ட் வாங்க பாரு.
நடுவர்களுக்கு வாங்குறதே வாங்குங்க, சீக்கிரம் எது நல்லா இருக்கும் அதை வாங்குங்க. இதுதான் நண்பா. நல்லா இருக்கிறத வாங்கிட்டு வாங்க நண்பா, உங்க சாய்ஸ்.
அண்ணா இரநூத்தம்பது ரூபா பாக்ஸு. ஆ ஒரு பாக்ஸே இரநூத்தம்பது ரூபா தானா? China blocks original. ஆ நம்ம ஊர்ல எட்நூத்தம்பது ரூபா. நம்ம ஊர்ல இது இரநூத்தம்பது ரூபா. இது காமராஜர் அது இரநூத்தம்பது ரூபா நம்ம ஊர்ல.
ஏய் நல்லா இருக்கிற முடியாது.
நான் Ravi brothers Panamarathupatti Thammampatti sports club ரெடியாக இருங்க. அடுத்து உங்களுக்கு தான் மேட்ச்சு.
காசு கொடுத்தா கொடுப்போம்.
Time out.
விற்கிறக்கு வச்சிருக்கோம் தாங்க, காசு கொடுத்தா கிடைக்கும். இரநூத்தம்பது ரூபா.
Phoenix மூன்று, Unathur புள்ளிகள் பெறவில்லை.
ப்ளூ கலரா? ஆ ஏய் என்னப்பா தம்பி, ஏன் சாமியா
Point one.
இந்த எழுநூத்தம்பது வாங்கிட்டு வந்து எழுநூத்தம்பது ரூபாய்க்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். மணி மட்டும் ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டான். உடம்பு ஃபுல்லாக ஓட்டிட்டான். இங்கேருந்து இடுப்பு ஃபுல்லாகவே ஓட்டிட்டான். அந்த பக்கம் பக்கம் பட்டியா
காசு அவர் கொடுக்கல, அப்போ ஓட்டி
அவன் காசு தந்தா எப்படி ஓட்டுவான்?
அதான் காசு தரலையில,
நம்ம தானே காசு போட்டு வாங்குறோம். ஐயோ அப்பா வேணாம்பா சாமி, நான் வேணாம், நான் போடாதீங்க, கட் பண்ணிடுங்க.
அது போயிருச்சு. நீ எங்க கட் பண்றது?
அவன் கேட்பானா அவன்?
அது பார்த்தா தானே தெரியும். இந்த செகண்ட் பார்த்துட்டு இருந்தா தெரியும். அது வாய்ஸ் யாருன்னு தெரியாதுல்ல. இங்க யார் நின்று பேசிட்டு இருக்காங்கன்னு எப்படி தெரியும்? தெரியாது.
நான் விஜய் தான் அந்த மாதிரி நான் சொன்னாரு first.
Third raid Unathur.
சும்மா ஒரு துணி மாதிரியே பேப்பர் மாதிரியே அது வந்து ஐம்பது ரூபாய்க்கு கம்மி கேட்குறாங்க. என்ன தெரியாத.
சரியான புடி. Half time side change. அஞ்சா.
அஞ்சு
Phoenix ஐந்து புள்ளிகள், Unathur புள்ளிகள் பெறவில்லை.
இதற்கு அடுத்தபடியாக
அண்ணே ஒரு box
Ravi brothers Panamarathupatti Thammampatti sports club ரெடியா இருங்க.
ஆ
Ravi brothers Panamarathupatti Thammampatti sports club கொஞ்சம் ரெடியா இருங்க.
எடுத்து
அடுத்த ரவுண்டு உங்களுக்கு தான்.
கடைசியா ஒரு பீஸ் மிச்சம் இருந்தா எடுத்து உள்ள வச்சு. இல்லைனாலும் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடையில் இருக்கு ஸ்டாக்கு. நான் தான் தூக்கிட்டு வர முடியாதுன்னு கம்மியாக எடுத்து வரேன். ஏன் தூக்கிட்டு வர? காராக இருந்தால் நிறைய அள்ளி போட்டு வரலாம்.
எங்களுக்கு மைதானம் சீரமைக்க ரூபாய் இரண்டாயிரம் கொடுத்த சீனி அண்ணன் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம்.
சீனி மாமா வருக வருக, நன்றிகள் பல கோடி. மச்சான் தமிழ் மச்சான் இங்க இடம் இட இடமேட்டில் இருக்க மாமா, தேடாத, சவுண்டு மட்டும் கேக்குது என்ன.
Kanagavalli mess Othiyathur bus stop. Bonus point. எங்களுக்கு மைதானம் சீரமைக்க ரூபாய் இரண்டாயிரம் நன்கொடையாக கொடுத்த திரு சீனிவாசன் கனகா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Mess Kanagavalli mess Othiyathur bus stop உரிமை எஸ் ஆகாஷ்.
ஓ, எந்த ஊர்லையா போனது காலை தூக்கி எடுத்து வச்சு வந்துட்டு இருக்கிறீங்க? புதுசு புதுசாக தான் கேட்பாங்க. இவங்க போய்
கடைசி மூன்று நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
இவங்க போய் காலை வச்சுட்டு வந்தாலும் அதே போனஸ் கொடுக்குறாங்களா? நான் கூட ஆஃபீஸில் எதுவும் கேட்குறாரு. எங்கேயாவது போனஸ் போய் அந்த காலை வச்சு இந்த தூக்கி வைக்க முடியுமா?
Third raid.
அப்படி போனஸ் போடவே முடியாது. எந்த பிளேயரும் போட்டாலும்
One plus two three point. எத்தனை எத்தனை பாயிண்ட்?
கேட்கும் கேட்கும். நான் அதான் பேசுறேன்.
Phoenix பாய்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகள், Unathur ஒரு புள்ளிகள்.
ஆ எல்லாமே சொல்லுவேன்.
Phoenix பாய்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகள், Unathur ஒரு புள்ளிகள்.
இவ்வளவு நேரம் பேசுனது விஜயும் தமிழன்.
பாரு, சூர்யா வந்தானா இன்னும் கொஞ்சம் குறை குறைடா. ஆ ஓகே, அந்த கலரில் வச்சுக்கோங்க. அங்கே பாரு, இங்கே பார்க்காத.
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடங்கள்.
கொண்டாந்து எல்லாம் தள்ளி முன்னாடி கொண்டாந்தாங்க.
Unathur இரண்டு, Phoenix ஒன்பது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் டே முடிஞ்சு ரெண்டு நிமிஷம் தான்.
ரெண்டரை மணிக்கு தான் என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. ஆறு மணிக்கு வந்துடும். ஆளெல்லாம் வரல. ஆறு
Two point Phoenix. கடைசி ஒரு நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
நல்ல டிஃபென்ஸியா.
அருமையான புடி Phoenix.
கீழே அடிச்சு விட்டுட்டா அப்படின்னு நினைச்சேன்.
ஆட்டம் நிறைவடைந்தது. Win by Phoenix Kadambur.
எதையும் தானே பேசுறா நல்லா.
உடனடியாக ஆடுகளத்துக்கு ஒரு இரு அணிகள் பனமரத்துப்பட்டி தம்மம்பட்டி SPORTS கிளப்.
ஓ.